பாட்டி
சொல்லு விக்னேஷ்.
வந்து இப்போ வந்து கார்த்திகை மாதம் நம்ம வந்து சுவாமிக்கு தான் இன்னைக்கு நைவேத்தியம்லாம் பண்ணி குங்குமப்பூ பால் விளக்கெல்லாம் ஜம்முன்னு ஏற்றிருக்க, சூப்பராக இருக்குது.
ஆமாம்
பாட்டி வந்தாலே களை கட்டிடுதுன்னு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி. நீ நேற்று சும்மா விளையாட்டுக்கு சொன்னல எனக்கு பலாப்பழம் வேணும்னு, சும்மா விளையாட்டுக்குன்னு சொன்னேன்.
ஆமாம்,
ஆனால் இவ பாரு, பலாப்பழம் கிடச்சிருக்கு நமக்கு.
அது பகவானா கொண்டு போய்கிட்டேன்.
பலாப்பழத்தோட என்னென்னு கொடுத்துருக்காரு பாரு, மாம்பழம் வேற.
மாம்பழம் முக்கணி
ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து கற்பூர வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம், அதுக்கப்புறம் வந்து சூப்பராக மாம்பழம். என்னமோ அதிசயமாக மாம்பழம் கிடச்சிது. அந்த மாம்பழம் வந்து சப்பு சப்புன்னு இருக்கும்னு நினச்சோம், எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
டேஸ்டாக இருந்தது, ரொம்ப டேஸ்டாக இருந்தது.
ஆமாம், அதனால இதுதான் விஷயம். ஸோ அதாவது நம்ம ஆசைப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா அது பகவான் வந்து நமக்கு சேர்ப்பார் அப்படின்றதுக்கு இதுக்கு கண் கண்ட சாட்சி. பாட்டி ஒரு அலங்காரம்லாம் பாருங்க, வல்லக்கோட்டை முருகர் இருக்கார், அப்புறம் வந்து கஜலட்சுமி இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம காணப்பாக்கம் பிள்ளையார் இருக்கார். அழகாக வந்து பெருமாளும் தாயாரும் வச்சு விளக்கு, நம்ம சுவாமி சாய்பாபா விளக்கு, சுவாமி ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கார். அப்புறம் சாம்பிராணி சூப்பராக போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம வந்து இது வேற ஊதுபத்தி ஏற்றி வச்சிருக்கோம். குங்குமப்பூ போட கற்கண்ட பால் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. அதோட இன்னைக்கு முக்கனியும் வேற சேர்ந்து பிரமாதமாக வந்துடுது இல்லையா பாட்டி?
அதான் சூப்பர்.
சந்தோஷமா?
திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் என்ன?
ஓகே பாட்டி, பாய்.
பாய்.